என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். 2024 பாராளுமன்ற தேர்தலோடு எடப்பாடியின் கதை முடிந்ததாக அனைத்து ஊடகவியலாளர்களும் பேசுகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேத்துல விழுந்தோம் மீசையில மண்ணு ஒட்டல் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறார். எடப்பாடியோட சில ஜால்ராக்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தால் 2024 பாராளுமன்றத்தில் அதிமுக ஒரு தொகுதியில கூட வெல்லப் போவதில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த 19ஆம் தேதி முடிந்தது. வாக்குப்பதிவு முடிந்த பிறகு அதிமுகவில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள், இப்பொழுது இருக்கின்ற அதிமுகவின் மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் தனித்தனியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாம தனித்தனியாக இவர்கள் ரகசிய கூட்டங்களை போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக சில காய்களை நகர்த்தி கொண்டிருப்பதாக எடப்பாடிக்கு ஒரு ரகசிய தகவல் போகுது. அந்த ரகசிய தகவலின் அடிப்படையில யாரெல்லாம் நமக்கு எதிராக அதிமுகவில் செயல்படுகிறார்கள் என்பதை கண்காணிக்க ஒரு ரகசியமா ஒரு குழுவை எடப்பாடி போடுறாரு. இந்த ரகசிய குழு என்ன பண்ணுதுன்னா, எடப்பாடிக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்க அப்படிங்கிறத அந்த குழு ஒரு பக்கம் கண்காணிக்க, 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வந்துட்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. இந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி இந்த முடிவு வெளியே வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று எடப்பாடிக்கு எதிராக இப்பொழுதே அந்த டீம் வந்துட்டு ஒரு திட்டத்தை வகுத்திருப்பதாக எடப்பாடிக்கு தகவல் போக, இந்த விஷயம் ஓபிஎஸ்க்கும் தெரிய, ஓபிஎஸ் என்ன பண்றாருன்னா, எப்படியும் அதிமுக அனைத்து இடங்களிலும் தோற்கத்தான் போகிறது. அதிமுக தோற்ற பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமான எதிர்ப்புகள் வந்துட்டு கட்சியிலிருந்து வரும். கட்சியிலிருந்து அதிகமான எதிர்ப்புகள் வந்தா இதை பயன்படுத்தி டிடிவியை தூண்டிவிட்டு சசிகலாவை தலைமை ஏற்க சொல்லி ஓபிஎஸ் வந்துட்டு ஒரு கழகத்தை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாராம். இந்த விஷயத்தை ஓபிஎஸ் உடைய ஆதரவாளராக இருக்கின்ற பெங்களூரு புகழேந்தி ஒரு செய்தி சேனல்ல வெளியிட, இப்பொழுது ஓபிஎஸ்க்கும் பெங்களூரு புகழேந்திக்கும் விரிசல் ஏற்பட்டு, பெங்களூரு புகழேந்தியே ஓபிஎஸ் நீ என் பக்கமே வராத, நான் கட்சியை விட்டு வெளியே வந்ததுக்கு மிக முக்கியமான காரணமே நீதான், உன் பேச்சை கேட்டதுனாலதான் அதிமுகவில் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்தே என்னை எடப்பாடி தூக்கி வெளியே போடுற அளவுக்கு நான் நாரி, அதனால உன்னோட ஒட்டு உறவு எதுவுமே வேணாம், நீ என்னை விட்டு வெளியே போனா போதுன்னு பெங்களூரு புகழேந்தியே ஓபிஎஸ் துரத்தியே அடிச்சிட்டு இருக்கிறார். ஓபிஎஸ் பெங்களூரு புகழேந்தியை துரத்தி அடிக்க புகழேந்தி என்ன பண்ணியிருக்கிறாரு, உடனே இபிஎஸ் கிட்ட போறாரு. இபிஎஸ் புகழேந்தியை சேர்ப்பாரா? ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி அவதூறாக பேசிய பெங்களூரு புகழேந்திய கட்சியிலிருந்து நீக்கியதே எடப்பாடி தான். எடப்பாடி கட்சியிலிருந்து நீக்கின உடனே எடப்பாடிய இன்றைக்கு வரைக்கும் எந்த அளவிற்கு கேவலமாக இறங்கி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி அடிச்சிட்டு இருக்கிறாரு புகழேந்தி. இன்றைக்கு ஓபிஎஸ் உன்னை துரத்தி விட்டார். ஓபிஎஸ் துரத்தி விட்ட உடனே மீண்டும் எடப்பாடி காலில் போய் நிமிழ்ந்தா எடப்பாடி உன்னை ஏத்துக்குவாரா? எடப்பாடியே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அக்கக்கா பிரிச்சு மேய்ஞ்சவர் இந்த பெங்களூரு புகழேந்தி. பெங்களூரு புகழேந்தி அதிமுகவில் யாருமே போட தகுதி இல்லாத அறந்து போன அது மாதிரி ஆயிட்டாரு. எடப்பாடி கட்சியிலிருந்து கழட்டி வெளியே விட ஓபிஎஸோட போய் ஒட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் முதல்ல டிடிவி, அதுக்கப்புறம் சசிகலா, அதுக்கப்புறம் எடப்பாடி, அதுக்கப்புறம் ஓபிஎஸ். வாசப்படிக்கு அந்தாண்ட கழட்டி விடுற இடத்துல கூட பெங்களூரு புகழேந்தி அதிமுக காரன் நிறுத்தல, தூக்கி கொண்டு போய் குப்பையில போட்டான். கொஞ்சமான பேசியா பேசினாரு பெங்களூரு புகழேந்தி எடப்பாடியை பத்தி. நம்ம எடப்பாடி பழனிசாமியே பெங்களூரு புகழேந்தி புகழ்ந்து பேச சொல்லி நம்ம சொல்லலை, இகழ்ந்து பேச சொல்லியும் நம்ம சொல்லலை. பதவி பறி போயிட்டதுனால, அவர் இருந்த பதவி பறி போனதுனால, அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்லேருந்தே பெங்களூர் புகழேந்தியை எடுத்து போட்டதுனால எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு கீழே போய் பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழே போய் பேசினவர் தான் இந்த பெங்களூர் புகழேந்தி. ஆனால் இன்றைக்கு அதிமுக திக்கு தெரியாத காட்டில் தவித்து நிற்கிறது. அதிமுகவின் தொண்டர்களெல்லாம் நாளைக்கு நம்ம எங்கே போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அதிமுக டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி இப்படி பிரிந்து நிற்கிறது. 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமை அதிமுகவிற்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவதற்காக ஒரு அணி வந்துட்டு ஏற்கனவே தயாராகி இருக்கிறது. அந்த அணியின் தலைமையை ஏற்றிருப்பவர் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்றாங்க. செங்கோட்டையனுக்கு பின்னாடி எஸ்பி வேலுமணி, தங்கமணி, காமராஜ், ராஜேந்திர பாலாஜி, ஓபிஎஸ், இப்ப இருக்கிற இந்த புகழேந்தி எல்லாரும் போய் செங்கோட்டையனுக்கு பின்னாடி நிற்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த செங்கோட்டையன் அதிமுகவின் தலைமையை ஏற்க போறாரா அப்படின்னா அதுவும் இல்லை. இப்பொழுது செங்கோட்டையனுடைய முடிவு என்னவாக இருக்குதா அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க தகுதியற்றவர். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில எல்லா தேர்தல்லையும் தோத்து போயிட்டோம். அதிமுக தேய்ந்து கட்டெரும்பாய் போச்சு. இனி அதிமுகவை கழுதையா மாத்தணும். கழுதையா அதிமுகவை மாத்தணும்னா கழுதையை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த ஆளை வந்துட்டு நிர்ணயிக்கிற பொறுப்பை செங்கோட்டையன் கிட்ட செங்கோட்டையனுடைய சகாக்கள் கொடுத்திருக்கிறதாக ஒரு தகவல். அப்போ செங்கோட்டையன் வந்துட்டு சசிகலாவை முன்மொழிய போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மீண்டும் சசிகலா அதிமுகவினுடைய தலைமையை ஏற்க வேண்டும் அப்படின்னு செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருக்கிற சகாக்கள் எல்லாம் பேசுவதாக ஒரு தகவல் கசிகிறது. செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருக்கின்ற செங்கோட்டையனுடைய சகாக்கள் எல்லாம் முடிவெடுத்திருப்பதாக சொல்றாங்க. ஏன் செங்கோட்டையனே பொறுப்பை ஏற்க வேண்டியதுதான், ஏன் இவர் சசிகலாவை அழைக்கிறார் அப்படின்னா, செங்கோட்டையனுடைய முடிவு வந்துட்டு சரியாக இருப்பதாக செங்கோட்டையனுடைய சகாக்கள் சொல்றதாக அந்த தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அதிமுக வந்துட்டு இப்பொழுது 4 பிரிவுகளாக இருக்கிறது. ஒன்று டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி. இந்த 4 பிரிவுகளும் ஒன்றாக சேர்ந்தால் மட்டும்தான் இனி அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியும். அப்படி தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா பிரிவுகளாக இருக்கின்ற அமமுக உட்பட எல்லோருமே அதிமுகவில் ஒருங்கிணையணும். அப்படி அதிமுக ஒன்றுபட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இனி அதிமுகங்கிற ஒரு இயக்கம் அதிகாரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அதிமுக ஒன்றிணையல அப்படின்னா அதிமுகங்கிற இயக்கம் அதிகாரத்தை இனி நினைத்து கூட பார்க்க கூடாது. செங்கோட்டையன் வந்துட்டு அவருடைய சகாக்களோட விவாதம் நடத்தியதுல செங்கோட்டையனுக்கு கிடைத்த பதில் வந்துட்டு இதுதானா. ஆகையால அதிமுகவை இனி டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் உட்பட அனைவரையும் ஒன்றாக இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குகின்ற பொறுப்பை வந்துட்டு செங்கோட்டையன் கிட்ட செங்கோட்டையனுடைய சகாக்கள் கொடுத்திருக்கிறாங்களாம். ஆகையால இபிஎஸ்க்கு எதிராக செங்கோட்டையன் மாறிவிட்டதாக சொல்றாங்க. இபிஎஸ்க்கு எதிராக செங்கோட்டையன் போனா இபிஎஸ் தன்னுடைய பதவியை விட்டு கொடுத்துருவாரா? செங்கோட்டையன் அவ்வளோ பெரிய தலைவரா அதிமுகவில் அப்படின்னு கேட்டா செங்கோட்டையன் வந்துட்டு அவ்வளவு பெரிய தலைவரா இல்லையா என்பது இரண்டாவது. ஆனால் செங்கோட்டையன் வந்து அதிமுகவினுடைய மூத்த உறுப்பினர், அதிமுகவினுடைய மூத்த உறுப்பினர் செங்கோட்டையன். ஆகையால செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் இருக்கின்ற அனைவருமே ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறார்கள். ஆகையால செங்கோட்டையன் எனக்கு வந்துட்டு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவி எனக்கு வேண்டாம், அந்த பதவியை நம்ம சசிகலாவுக்கு கொடுத்துட்டு சசிகலாவுக்கு கீழவே நம்ம பணியாற்றுவோம் எல்லோரும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருப்பதாக சொல்றாங்க. ஒருவேளை இப்படி அதிமுக ஒன்றிணைந்தால், ஓபிஎஸ்ஸையும் மீண்டும் கட்சியில இணைத்துக் கொண்டு செயல்பட்டால் அதிமுக மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துவிடும் அப்படின்னு இவங்க எல்லாம் கணக்கு போடுறாங்களாம். இதுவெல்லாம் நடக்குமா? இதுவெல்லாம் நடக்கணுமா? இதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்களா? அதிமுக மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இதற்கான பதிலை மக்களாகிய நீங்கள் கருத்துரை பகுதியிலே தெளிவாக எழுதுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.